பலஸ்தீன் கைதிகளில் 2 குழுக்கள் இன்று விடுவிக்கப்படவுள்ளன, வெளியானது அறிக்கை. காசாவில் உள்ள உளவாளிகளை கொத்தாக தட்டி தூக்கிய பலஸ்தீன் போராளிகள். மீண்டும் களத்தில் இறங்க தயாராகும் ஹிஸ்புல்லா இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட பகிரங்க எச்சரிக்கை. சீனாவிலிருந்து ரஷ்யாவிற்கு ரகசியமாக கொண்டு செல்லப்படும் ஆயுத உற்பத்தி ரசாயனம். ஹமாஸ் இஸ்ரேல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஒரு பகுதியாக இருதரப்பும் பிணை கைதிகளை விடுவித்து வருகின்றனர். அதன்படி காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் கைதிகள் பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற பலஸ்தீன் கைதிகள் 2 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் சேனல் 12 கூறுகின்றது. முதல் குழு இஸ்ரேலின் ஆஃபர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனியர்கள் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு விடுவிக்கப்படுவார்கள். இரண்டாவது தொகுதி நெகவ் பாலைவன சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பலஸ்தீனியர்களுடன் சமரசம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் காசா பகுதிக்கு விடுவிக்கப்படுவார்கள் அல்லது எகிப்து நாட்டுக்கு கடத்தப்படுவார்கள் என்று செய்தி நிறுவனம் கூறுகின்றது. இருதரப்பினருக்கும் இடையே முழுமையான அவநம்பிக்கை இருந்த போதிலும் இரண்டாவது கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளார்கள். விடுவிக்கப்பட்ட 200 பலஸ்தீன் கைதிகளில் 70 பேர் காசா மேற்கு கரைக்கு வெளியே நாடு கடத்தப்பட உள்ளார்கள். இன்றைய பரிமாற்றத்தின் ஒரு பகுதியாக இஸ்ரேலால் விடுவிக்கப்படுகின்ற 200 பலஸ்தீன் கைதிகளில் 70 பேர் காசா பகுதி மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்கு வெளியே நாடு கடத்தப்படுவார்கள் என்று ஹமாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அல்ஜீரியா, துனிசியா மற்றும் துருக்கிய நாடுகள் நாடு கடத்தப்பட்ட பலஸ்தீன் கைதிகளை இறுதியில் பெற ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. கைதிகளில் 121 பேர் ஆயுள் தண்டனை அனுபவித்து வருவதாகவும் 79 பேர் நீண்ட தண்டனை அனுபவித்து வருவதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இஸ்ரேலால் விடுவிக்கப்படுகின்ற 200 பலஸ்தீன் கைதிகளில் சிலர் ஆயுள் தண்டனை பெற்றிருப்பது இஸ்ரேலிய பொதுமக்களிடையே பிளவுகளை ஏற்படுத்துகின்றது என்று அவர் கூறினார். ஆனால் இஸ்ரேலிய பொதுமக்களில் 70% பேர் இந்த ஒப்பந்தம் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகின்றார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். அடுத்து வடக்கு காசாவில் மக்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்புவதை தாமதப்படுத்துவதற்காக இஸ்ரேல் ராணுவம் மக்களை அச்சுறுத்துவது பலஸ்தீனியர்களை நெரிப்பதற்கான ஒரு முயற்சியாகும் என்று கட்டார் பல்கலைக்கழகத்தின் சர்வதேச விவகார பேராசிரியர் ஹசன் பராரி கூறுகின்றார். இஸ்ரேல் இன்று காசாவிலிருந்து 4 பெண் வீரர்களை விடுவித்தாலும் விடுவிக்கப்பட்டவர்களில் ஒருவராக இருப்பார் என்று எதிர்பார்த்த ஒரு சிவிலியன் பெண்ணான அர்ஃபல் ஜெஹித் என்பவர் இறுதிப்பட்டியலில் சேர்க்கப்படவில்லை. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இந்த சர்ச்சையை ஒப்பிட்டு தீர்க்க வாய்ப்புள்ளது என்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் தொடரும் என்றும் அவர் கூறினார். வரவிருக்கும் நாட்களில் ஏனைய பல தடைகள் இருந்தாலும் முதல் கட்டம் தொடரும் என்று போர் நிறுத்த செயல்முறையை ஆபத்தில் ஆழ்த்துவது இஸ்ரேலின் ஆர்வத்தில் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அடுத்து இஸ்ரேலுக்கு முக்கியமான உளவு தகவல்களை வழங்கியுள்ள உளவாளிகளை லெபனானுடைய அதிகாரிகள் மற்றும் பலஸ்தீனிய போராளிகள் கைது செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி இஸ்ரேலினுடைய மொசாட் அமைப்பானது குறித்த உளவாளிகளுடன் தொடர்பு கொண்டு முக்கியமான உளவு தகவல்களை பெற்றிருப்பதாக முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஹிஸ்புல்லாவுடன் இருந்த குறித்த இந்த உளவாளிகள் ஹிஸ்புல்லாவின் முக்கிய தலைமைகள் குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் இஸ்ரேல் ராணுவத்திற்கு தகவல் வழங்கியிருப்பதாக தெரிய வருகிறது. குறித்த உளவாளிகளை சரியான முறையில் விசாரணைக்கு உட்படுத்தி இஸ்ரேல் ராணுவம் அறிந்த விடயங்களை மீளமைத்து தங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை மேற்கொள்ள இருப்பதாக பலஸ்தீன் போராளிகள் மற்றும் ஹிஸ்புல்லா போராளிகள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையில் தெற்கு லெபனானில் எல்லைகளில் உள்ள கிராமங்களில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ச்சியாக தாக்குதல்களை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட தெற்கு லெபனான் எல்லைகளில் உள்ள 12 கிராமங்களை ராணுவம் முழுமையாக தரைமட்டமாக்கிவிட்டது. எல்லை கிராமங்களில் இருக்கக்கூடிய வீடுகள் மற்றும் குடியிருப்பு கட்டடங்களையும் தரைமட்டமாக்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக எல்லை கிராமங்களில் இருந்த ஹிஸ்புல்லாவின் சுரங்க பாதைகளையும் இஸ்ரேல் தரைமட்டமாக்கி அங்குள்ள ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களையும் இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியுள்ளதாக கூறப்பட்டது. கடந்த 58 நாட்களுக்குள் தெற்கு லெபனானின் எல்லை கிராமங்கள் இருக்கக்கூடிய முக்கியமான 6 சுரங்க பாதைகளையும் இஸ்ரேல் ராணுவம் அழித்துள்ளதாக கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் லெபனானிலிருந்து 5 கிலோமீட்டர் உள்நோக்கி ஒரு இடையக மண்டலத்தையும் இஸ்ரேல் ராணுவம் அமைத்துள்ளது. இவ்வாறு இஸ்ரேல் ராணுவம் எல்லைப்புறத்திலிருந்து 5 கிலோமீட்டர் வரை இடையக மண்டலத்தை அமைத்திருப்பதனால் ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எல்லைப்புறங்களுக்கு வருகை தர முடியாது என்றும் எல்லைப்புறங்களில் நிலை கொண்டு இஸ்ரேல் ராணுவத்திற்கு எதிராக தாக்குதல்கள் நடத்த முடியாது என்றும் இஸ்ரேல் ராணுவ தலைமைகள் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி மீண்டும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினரால் தங்கள் நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கும் எந்த அச்சுறுத்தலும் ஏற்படாமல் பாதுகாப்பதற்காக இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் லெபனானில் எல்லைப்புறங்கள் நிலை கொள்ளப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி இஸ்ரேல் ராணுவம் சாக்குப்போக்கு கூறி லெபனானில் எல்லைப்புறங்களில் தொடர்ச்சியாக நிலை கொள்ள இருப்பதாக திட்டமிட்டுள்ளதென்றும் தெளிவாகின்றது. இவ்வாறான நிலையில் தான் ஹிஸ்புல்லா தரப்பிலிருந்து ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேல் ராணுவம் தெற்கில் எல்லைப்புறங்களிலிருந்து வெளியேறுவதற்கான நாட்கள் நெருங்கி வருவதாகவும், ஆனால் வெளியேறுவதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் தொடர்ந்தும் நிலைத்திருப்பதற்குரிய நடவடிக்கைகளை ராணுவம் மேற்கொண்டு வருவதாகவும் தெரிகின்றது. யுத்த நிறுத்தம் அமலுள்ள நேரத்தில் இஸ்ரேல் ராணுவம் எல்லைப்புறங்கள் நிலைத்திருப்பது யுத்த நிறுத்த நிபந்தனைகளை முழுமையாக மீறுவதற்கு சமமாகும். இது மட்டுமல்லாமல் ஏற்கனவே பலமுறை இஸ்ரேல் யுத்த நிறுத்த நிபந்தனைகளையும் மீறியுள்ளது. இதனால் இதற்கு பிறகும் தாம் பொறுத்துக் கொள்ளப் போவதில்லை. லெபனானின் இறையாண்மையை பாதுகாப்பதற்கு லெபனான் அரசாங்கமும் லெபனான் அரசு ராணுவமும் எல்லா வகையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் நாங்கள் களத்தில் இறங்கி எதிரிகளுக்கு தகுந்த பாடம் கற்பிப்போம் என்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் குறிப்பிட்டுள்ளனர். அடுத்து ஈரானின் சரக்கு கப்பல்கள் மூலமாக சீனாவிலிருந்து ஈரானுக்கு 1000 டன் சோடியம் ரசாயன பொருட்கள் ரகசியமாக கொண்டு செல்ல இருப்பதாக மேற்கத்திய உளவு தகவல்களை மேற்கோள் காட்டி தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏவுகணை உற்பத்திக்கு தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான மூலக்கூறான அமோனியம் குளோரைட்டினை உற்பத்தி செய்வதற்கு இந்த சோடியம் குளோரைட் பதார்த்தங்கள் தேவைப்படுகின்றன. இந்த 1000 டன் சோடியம் குளோரைட் பதார்த்தத்தினை பயன்படுத்தி 1300 டன் ஏவுகணை பொருட்களை உற்பத்தி செய்ய முடியும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஏவுகணை எரிபொருளானது ஹைபர்சோனிக் மற்றும் பலிஸ்டிக் ஏவுகணைகளுக்கு பயன்படுத்தப்படுகின்றது. இந்த ஏவுகணை உற்பத்திக்கு தேவையான பதார்த்தங்களை சீனா ஈரானுக்கு வழங்கியுள்ளது. தற்போது வெளியாகியுள்ள உளவு தகவலின் அடிப்படையில் ஈரான் தரப்பினர் தங்களது தேவைக்கேற்றவாறு ஏவுகணைகளை ரகசியமாக உற்பத்தி செய்து வருவதாக கூறப்பட்டமை உறுதி செய்யப்படுகின்றது.
அது மட்டுமல்லாமல் ஈரானின் இந்த ஏவுகணை உற்பத்தியில் சீனா ஒரு முக்கிய பங்குதாரராக இருக்கின்றமையும் வெளிப்படையாகின்றது. அடுத்து சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் அமெரிக்காவில் 600 பில்லியன் டாலர்களை முதலீடு செய்வதற்கு டொனால்டு ட்ரம்பிடம் உறுதியளித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் டொனால்டு ட்ரம்புக்கு குறித்த உறுதியினை அளித்ததனைத் தொடர்ந்து ட்ரம்ப் சில நிபந்தனைகளையும் முன்வைத்திருக்கின்றார். அதாவது 600 பில்லியன் டாலர்களில் முதலீடு செய்யாமல் 1000 பில்லியன் டாலர்களை முதலீடு செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் கச்சா எண்ணெயின் விலையினையும் பல மடங்கிலிருந்து குறைக்க வேண்டும். இதன் மூலம் ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தினை என்னால் கட்டுப்படுத்த முடியும் என்று ட்ரம்ப் கோரிக்கை முன்வைத்துள்ளார். ட்ரம்பினுடைய இந்த கோரிக்கைகளுக்கு அமைவாக சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் எல்லா விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்வார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பொருளாதார நெருக்கடிகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவிற்கு பொருளாதார ரீதியில் உதவுவதற்காகவும் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காகவும் சவுதி அரேபியா மிகப்பெரிய அளவிலான உதவியினை செய்யப்போகின்றது. மேலும் சவுதி அரேபியாவின் இந்த முதலீட்டின் மூலம் ட்ரம்ப் உச்ச பயனை அடைந்து கொள்வார் என்பதும் அமெரிக்காவின் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, பயிற்சி உள்ளிட்ட திட்டங்களுக்காக அமெரிக்கா அளித்து வந்த நிதி உதவியை நிறுத்த ஜனாதிபதி ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. டொனால்டு ட்ரம்பினுடைய இந்த உத்தரவின் காரணமாக அமெரிக்காவின் நிதி உதவியினால் தங்களது நாட்டின் நிலைமை சரி செய்து வருகின்ற அபிவிருத்தி அடைந்து வருகின்ற நாடுகளுக்கு இது பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான உத்தரவை கடந்த திங்கட்கிழமை ட்ரம்ப் பிறப்பித்ததாக தெரிவித்துள்ள அந்த நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த உத்தரவை நடைமுறைப்படுத்த அந்த நாடுகளில் உள்ள அமெரிக்க தூதரகங்களுக்கு நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளை இஸ்ரேல், எகிப்து மற்றும் சூடான் போன்ற நாடுகளுக்கு உணவு வழங்குவதற்கான திட்டத்திற்கு விலக்களிக்கப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் ஜனாதிபதி ஜார்ஜ் டபிள்யூ புஷ் இந்த திட்டத்தை தொடக்கினார். அதிலிருந்து குறித்த இந்த திட்டத்தின் மூலம் 55 லட்சம் குழந்தைகளின் உயிர்கள் உட்பட 2.5 கோடி உயிர்கள் காப்பாற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் தற்போது ஜனாதிபதியாக வந்துள்ள ட்ரம்ப் இது எதனையுமே கருத்தில் கொள்ளாமல் உலக நாடுகளுக்கு வழங்கி வந்த இந்த நிதி உதவிகளை நிறுத்துவதற்கு அறிவித்தமை சர்வதேச அளவில் பெரும் கலக்கத்தினை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச நாடுகள் எதிர்பார்த்தபடி ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக தெரிவாகி தனது அதிரடி நடவடிக்கைகள் மூலம் உலக நாடுகள் அனைத்தையும் அலறவிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.